Sri விஷ்ணுசித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்யசரணஹா சரணம் பிரபத்யே. திருவாடிப்பூரத்தில் அவதரித்த ஆண்டாள் தான் திருப்பாவை என்கிற ஒப்பற்ற பிரபந்தத்தை பாடிக் கொடுத்தாள். சூடிக் கொடுத்த சுடற்கொடி என்றும் பாடவல்ல நாச்சியார் என்றும் ஆண்டாளுக்கு திருநாமங்கள் உண்டு. தான் அணிந்த மாலையை கண்ணனுக்கு வடபத்திரசாயி பகவானுக்கு வழங்கியபடியாலே சூடிக் கொடுத்த நாச்சியார் என்று திருநாமம். அதே போல தன்னுடைய வார்த்தைகளையே பாசுரங்களாக தொகுத்து அந்த மாலையையும் பகவானுக்கு சமர்ப்பித்தபடியாலே பாடிக் கொடுத்த நாச்சியார், பாடவல்ல நாச்சியார் என்றும் பிராட்டிக்கு திருநாமம் உண்டு. அந்த ஆண்டாள் பாடிய திருப்பாவையிலே ஆறாவது பாசுரம் தொடங்கி பதினைந்தாவது பாசுரம் வரை பத்து பெண்கள் உறங்கி இருப்பவர்களை ஆண்டாள் எழுப்புகிறாள் என்று பார்த்திருக்கிறோம். இதிலே நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். ஆண்டாள் விழித்திருக்கிறாள், வெளியே காத்திருக்கிறாள், கண்ணனை போய் தரிசிக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறாள். ஆனால் உள்ளே இருப்பவர்களோ அதை பற்றி சற்றும் கவலை இல்லாமல் உறங்கித்தானே கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஆசையில்லாத உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்களை ஆண்டாள் ஏன் எழுப்பி வற்புறுத்த வேண்டும்? யாருக்கெல்லாம் ஆசை இருக்கிறதோ அவர்கள் முன்னமே எழுந்திருந்து ஆண்டாளோடு வந்து சேர்ந்து விட்டார்கள். இன்னும் சில பேர் வரவில்லை என்றால் அவர்களுக்கும் விருப்பம் இல்லை என்றுதானே பொருள்படும். அவர்களை ஏன் ஆண்டாள் எழுப்புகிறாள் என்று தோன்றுமல்லவா? அதற்கு ஒரு முக்கியமான கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆய்ப்பாடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோபிகைக்கும் பகவான் கண்ணனிடத்திலே அளவற்ற அன்பு உண்டு. ஐந்து லட்சம் பெண்கள் இருந்தால் அவர்களில் அனைவருமே கிருஷ்ண பக்தைகள்தான். பிறகு ஏன் சிலர் விழித்திருக்கிறார்கள், சிலர் உறங்குகிறார்கள் என்று பார்த்தால், பகவான் நம்மிடத்தில் இந்த இரண்டு தாக்கங்களையும் ஏற்படுத்துவாராம். ராமனிடத்திலே ரெண்டு விதமான அஸ்திரங்கள் உண்டு. ஒன்றுக்கு மோகனாஸ்திரம்னு பெயர், அது நம்மை மயங்க வைத்துவிடும். மற்றொன்றுக்கு ஜிரும்பணாஸ்திரம்னு பெயர், அதை அவர் பிரயோகித்தார் என்றால் நம்மால் ஒரு இடத்தில் நிலை பெற்று நிற்கவே முடியாது. என்னமோ ஓடிக்கொண்டே இருக்கணும், உடலால் ஏதான் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றுமா. அதே போல பகவான் கண்ணனுடைய குணங்களையும் அழகையும் சேஷ்டிதங்களையும் நினைத்தால் சிலருக்கு அப்படியே மயக்கம் ஏற்பட்டு கிருஷ்ணனுடைய அனுபவத்தில் ஆழ்ந்து போய் படுக்கையிலே சாய்ந்து விடுகிறார்கள்.
வேறு சிலருக்கு ஐயோ இப்பேற்பட்ட கண்ணனை நாம் எப்போது அடைவோம், அவருக்கு எப்போது கைங்கரியம் செய்வோம் என்கிற துடிப்பு ஏற்பட்டு தூங்கவே முடியாமல் விழித்து கொண்டே துடித்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு பேருடைய பக்தியும் பக்தி தானே. கண்ணனை நினைத்த உடனே ஒருவர் மயங்கினார் என்றால் அதுவும் பக்தி தான். கண்ணனை நினைத்த உடனே இருக்க முடியாமல் ஓடிப்போய் அவன் காலில் விழ வேண்டும் என்று நினைத்தால் அதுவும் பக்தி தான். அப்ப ஆண்டாள் வெளியே நின்றால் அவளும் பக்தைதான். உள்ளே படுத்து உறங்கு கிடக்கிற பெண்களும் அதே போன்ற பக்தைகள் தான். பகவானுடைய தாக்கம் இருவரிடத்திலும் வெவ்வேறாக உள்ளது. அதனால் தான் ஆண்டாள் அவர்களையும் எழுப்பி ஆசை இருக்கிறபடியால் அவர்கள் இழந்துவிடக்கூடாது என்று அனைவரையும் எழுப்பிக் கொண்டு செல்லுகிறாள். அந்த கிரமத்தில் இன்று நாம் பார்க்க வேண்டியது ஆறாவது பாசுரம். திருப்பாவை பாசுர கிரமத்திலே பதினோராவது பாசுரம். கற்றுக்கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழியச் சென்னு செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புத்தரவல்குல் புனமையிலே போதராய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருள் ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாசுரம். இப்பாசுரத்திலே ஆண்டாள் ஒரு பெண்ணை எழுப்புகிறாள். கோவலர்தம் பொற்கொடியே என்று அந்த பெண்ணுக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கோவலர்கள் என்றால் இடையர்கள். அந்த இடையர்களுடைய பொற்கொடி, அவர்களுடைய குலத்திலே பிறந்த சிறந்த குமாரத்தி, உயர்ந்த இடையர்களுக்கு பிறந்த மகள் ஒருத்தி, அவளைத்தான் பொற்கொடியே என்று ஆண்டாள் அழைக்கிறாள். அந்த பெண்ணை எப்படி எழுப்புகிறாள் என்றால், இந்த பாசுரத்திலும் விடிந்ததற்கு அடையாளங்களை சொல்லவில்லை. ஆறு, ஏழு, எட்டு, பதிமூணு, பதினாலு இந்த ஐந்து பாசுரங்கள் மட்டும்தான் விடிந்ததற்கு அடையாளம் உண்டு. இந்த பாசுரத்துல நேர அந்த பெண்ணை பார்த்து அழைக்கிறாள். ஆனா அவளுடைய பெருமையை மட்டும் சொல்லவில்லை, அவளுடைய வம்சத்தவர்கள், அவர்களுடைய தாயார் தகப்பனார் முதலானவர்கள் பெருமையை சொல்லணும் இல்லையோ, அதை சொல்லி இப்படிப்பட்டவர்களுடைய மகளே என்றுதான் அவர்களை ஆண்டாள் அழைக்கிறாள். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர். இதுவரைக்கும் இடையர்களுக்குத்தான் ஆண்டாள் விசேஷம் அடைமொழியிட்டிருக்கிறாள். கோவலர்தம் பொற்கொடியே, இப்படிப்பட்ட இடையர்களுடைய மகளே என்று பிற்பாடு அவள் பெருமை சொல்லுகிறாள். இடையர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கற்று கறவை கணங்கள் பல. கற்று கறவைனா கன்றுகளோடு கூடிய கறவை மாடுகள். கறவை மாடுனா பால் கொடுக்கிற மாடு, பால் கொடுக்கணும்னா கண்ணுக்குட்டி வேணும். அப்ப கன்றோடு கூடிய மாடு கற்றுக்கறவை. இது ஒரு அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம், கன்றாக இருக்கும் போதே கறவை, கன்றான கறவை, கன்றோடு கறவைன்னு ஒரு அர்த்தம், கன்றாக இருக்கக்கூடிய கறவைன்னு ஒரு அர்த்தம். அதே எப்படி சுவாமி கண்ணுக்குட்டியா இருக்கிறச்சே அது பால் கொடுக்க முடியுமா? அது குழந்தை பிறந்திருக்குமா? இளமைன்னு சொன்னா பால் கொடுக்க முடியாது, கறவையா இருக்க முடியாது. கறவைன்னு சொன்னா கன்றா இருக்க முடியாது. எப்படின்னால் ரெண்டும் இருக்க முடியுமா?
ஆய்ப்பாடியிலே கண்ணனுடைய கையால கண்ணன் வருடி கொடுத்து வருடி கொடுத்து மாடுகளை எல்லாம் வளர்க்கிறாரோ இல்லையோ, அதனால் கண்ணனுடைய கைப்பட்டு அவரை சேவித்து சேவித்து மாடுகளுக்கெல்லாம் வயசு குறைஞ்சிட்டே வருதான். நன்னா குழந்தை பெற்று பால் கொடுக்கும் அளவுக்கு வயதான மாடுகள் தான். ஆனா கண்ணனுடைய கைப்பட்டபடியாலே அதுகளுக்கெல்லாம் வயசு குறைஞ்சு குறைஞ்சி திரும்ப கண்ணுக்குட்டிக்கு என்ன வயசு சொல்லாமோ அவ்வளவுதான் வயசு இருக்கான். அதனால கன்றாக இருக்கும் போதே கறக்கக்கூடிய கறவை மாடுகள். இதை போலத்தான் தசரதனை பத்தி சொல்லுகிறார். தசரதன் ராமன் புறப்பட்டு காட்டுக்கு போறாரோ இல்லையோ, அப்ப தசரதன் புலம்புகிறார், நான் எவ்வளவு அழகா இருந்தேன், ராமன் எனக்கு பிறந்தது அறுபதனாயிரம் ஆண்டுகள் கழிந்த பிறகு. ஆனா இப்ப எனக்கு என்ன தெரியுமா வயசாருது, ராமனுக்கு இருபத்தஞ்சு வயசு, எனக்கும் இருபத்தஞ்சு வயசுன்னு தசரதன் சொல்லுகிறார். எப்படின்னால் ராமனை பார்த்து ராமா இங்க ஓடிவான்னு தசரதன் சொல்லுவாராம். ராமன் குடுகுடுன்னு சின்ன குழந்தை ஓடி வருவா இல்லையோ, அவன் அழகை பார்த்த உடனே அறுபதனாயிரமா இருந்த வயசு ஐம்பதனாயிரமா குறைஞ்சிருமா. அப்புறம் ராமா ஓடிப்போ, அம்மா கிட்ட ஓடிப்போ அப்படின்னு தசரதன் சொன்னா ஓடிப்போ இல்லையோ, பின் அழகை பார்த்த உடனே ஐம்பதனாயிரம் இருபத்தையாயிரமா பாதியா ஆயிடுமா. இப்படி ரா போ வா போ வான்னு சொல்லி ராமனை சேவித்து சேவித்தே வயசு குறைஞ்சி இருபத்தஞ்சா எடுத்தான் தசரதனுக்கு. அதை போல இந்த மாடுகளுக்கெல்லாம் கண்ணன் கை பட்டு பட்டு கன்றாக இருக்கும் போதே கறவை மாடுகளாக உள்ளன. கற்றுக்கறவை எத்தனை இருக்கும்? கணங்கள். எத்தனை கணங்கள்? பல. அப்ப அங்க இருக்கிற மாடுகளை எண்ணவே முடியாதுன்னு ஆண்டாள் சொல்லுகிறாள். பொதுவா எண்ண முடியாத பொருள்னா நட்சத்திரங்கள் எல்லாம் எண்ண முடியாது வானத்துலன்னு சொல்லுவோமோ இல்லையோ, அதை கூட எண்ணிடலாம் போல் இருக்கு. கோகுலத்தில் இருக்கக்கூடிய மாடுகள் எத்தனைன்னா ஒன்னு ரெண்டு மூணுன்னு எண்ணவே முடியாது. சரி, இப்படி எண்ணலாம். இது ஒரு கணம், கணம்னா கூட்டம், இது ஒரு கூட்டம், அது ஒரு கூட்டம், அது ஒரு கூட்டம், இது ஒரு கூட்டம், அப்படி எத்தனை கூட்டம் இருக்கும்னா அதையும் எண்ண முடியாது, பல. கற்றுக்கறவை கணம், கணங்கள், கணங்கள் பல என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். எத்தனை எண்ணிக்கைன்னு சொல்லவே இல்லை. ஒருவேளை கண்ணனுடைய குணங்களை எப்படி எண்ண முடியாதோ அதை போல மாட்டினுடைய கணங்களையும் எண்ண முடியாது என்று ஆண்டாளுக்கு எண்ணம். அதனால கற்றுக்கறவை கணங்கள் பல, அந்த எல்லா மாடுகளையும் கறந்து சரியா எந்த சமயத்துக்கு எப்படி மாட்டை கறக்கணுமோ அந்த அத்தனை மாடுகளையும் கறக்கக்கூடிய வல்லமை அந்த இடையர்களுக்கு உண்டாம். எவ்வளவு பெரிய காரியமா இருக்கணும். எத்தனை மாடுகள்! ஒரு பரமாத்மா இந்த உலகத்துல இருக்கார், நாம் எத்தனை ஜீவாத்மாக்கள் இருக்கிறோம், நம் அனைவரையும் அவர் ஒருவர் தானே ரட்சிக்கிறார். அதை போல இந்த உலகத்துல எத்தனை ஆய்ப்பாடியில் இருக்கிற மாடுகள் அனைத்தையும் ஒருவனாக கறக்கும் அளவுக்கு ஒரு கோவலனுக்கு சக்தி இருக்கான். அவனுடைய பெண் தான் இந்த கோவலர்தம் பொற்குடி. அந்த கோவலனை பற்றி பாடுகிறார். கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழிய சென்று சிறு செய்யும். செற்றார்னா விரோதிகள், யாரெல்லாம் விரோதிகள் வருகிறார்களோ அவர்களுடைய திரள், அவர்களுடைய வலிமையெல்லாம் அழிந்து போகும்படிக்கு சென்று சிறு செய்யும். சண்டைன்னு வந்தா நாம கோட்டைக்குள்ளேயே இருப்போம், அவர்கள் வந்து தாக்குதல் பண்ணட்டும், நாம ரட்சித்துக் கொள்ளலாம்னு பண்ண மாட்டா. சண்டைன்னு ஆயிடுத்தா நேர வெளியில போய் அவர்கள் கோட்டைக்கு போய் அடிச்சுட்டு வரணுமோ இல்லையோ.
ஒரு சிங்கத்தோட சண்டை போடணும்னா அதோட குகைக்குள்ள போய் சண்டை போட்டாதானே பெருமை. அதை போல சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர். குற்றம் குற்றம்னா யுத்தத்துல புறமுதுகிட்டு ஓடுறது கிடையாது, யுத்தத்துல கையில ஆயுதம் இல்லாதவர்கள் மேல பிரகாரம் பண்ணுவது கிடையாது. இதை போல தர்மத்தின்படி யுத்தம் செய்பவர்கள் செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்னில்லாத கோவலர். அப்படிப்பட்ட கோவலர்தம் பொற்கொடியே என்று இந்த பெண்ணை பார்த்து அடைகிறாள். பொண்ணுன்னு சொல்லபடியாலே ரொம்ப உயர்ந்தவள், போற்றத் தகுந்தவள் அர்த்தம். கொடின்னு சொன்னபடியாலே தனியா இந்த பெண்ணால நிற்க முடியாது, கண்ணன் மேல சாஞ்சுண்டே தான் நிற்பாளாம். கண்ணனை பிடித்து கொண்டுதான் இந்த பெண்ணால வாழவே முடியும். கண்ணன்கிற கோல் இல்லாவிட்டால் இந்த பெண்ணால தனியா வாழவே முடியாது. அந்த அளவுக்கு கண்ணனை நம்பி ஆசிரியத்து இருக்கக்கூடியவள். இந்த இடத்துல செற்றார்னு சொன்னாலும் இல்லையோ, செற்றார்னா எதிரிகள்னு அர்த்தம். நமக்கு ஒரு சந்தேகம் வரும், நம்ம கிருஷ்ண பக்தனா இருக்கிறவனுக்கு எதிரின்னு ஒருத்தர் இருக்கலாமா? யாரோடையுமே பகைமை பாராட்டக்கூடாதல்லவா ஒரு பக்தன். அப்ப யாரை பார்த்து எதிரின்னு சொல்ற? செற்றார்னு எப்படி இந்த இடையர்களுக்கு இருக்க முடியும்னால், உண்மைதான், பக்தனுக்கு நேரடியா யாருமே எதிரி கிடையாது. ஆனால் பகவானை யாராவது வெய்தான் என்றால், அவரை பற்றி தவறாக பேசினால், பகவானை துன்புறுத்துவதற்கு யாராவது வந்தால் அவர்களை நம்முடைய எதிரியா கருதுவதில் தவறில்லைன்னு தெரிவிக்கிறார்கள். அப்ப இந்த இடையர்களுக்கு அவர்களா எதிரியே கிடையாது. கண்ணனை யாராவது தவறாக பேசினால் அவர்களை தங்கள் எதிரியாக கொள்ளுகிறார்கள். அப்படிப்பட்ட செற்றார் திரளடிய சென்னு செரு செய்யும் குற்றமுன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய். அவருடைய அழகை பற்றி பாடுகிறார்கள். புற்று அரவு அல்குல், அரவுனா பாம்பு. ஒரு புத்துக்குள்ள பாம்பு போகும்போது தன் உடம்ப ஒடுக்கிண்டு போகுமோ இல்லையோ, அவ்வளவுதான் இவளுக்கு இடுப்பு இருக்குமா. அதுதான் புற்று அரவு அல்குல். அப்படிப்பட்ட மெல்லிய இடை உடையவள். புனமயில், மயில் போன்ற அழகான கூந்தல், அழகான திருமேனியை உடையவள். புனமயிலே போதராய், நீ எழுந்து வெளியே வர வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். அதுக்கு மேல உன்னை எழுப்புறதுக்கு நாங்கள்லாம் வந்திருக்கோம் தெரியுமா? சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. நாங்க எத்தனை பேர் வந்திருக்கோம், நான் ஒருத்தி வந்து அழைக்கிறேன் நினைத்தாயா? ராமாயணத்தில் பரதன் சித்திரகூட்டத்துக்கு போய் ராமனை அழைத்து கொண்டு வருகிறார். வரு வரணும்னு ஆசைப்படுகிறார். போகும்போது தான் தனியாக போகவில்லை. அயோத்தியில் இருந்த கௌசல்யை, கைகேயி, சுமித்ரை, எட்டு மந்திரிகள், எட்டு புரோகிதர்கள், வசிஷ்டர் முதலான குருக்கள், அங்கிருந்த எல்லா மக்கள், எல்லா சைனிகர்கள், படையெல்லாம் திரட்டிண்டு போறார் பரதன் ராமனை பார்க்கறதுக்கு. எதுக்குன்னால் நான் ஒருவனா போய் பிரார்த்திச்சா ராமன் முடியாதுன்னு தள்ளி விட்டுடுவார். இத்தனை பேரோட சேர்ந்து பிரார்த்தித்தால் ஏபிஹிச்ச ஏபிஷ்ச சச்சிவை சார்த்தம் சிரசா யாச்சிதோமயா, நான் தலையால காலில் விழுந்து பிரார்த்திச்சேன்னா, அதுவும் இத்தனை பேரோட போய் பிரார்த்தித்தேன் என்றால் ராமனால இல்லை என்று சொல்ல முடியாதுன்னு எண்ணம்.
அதை போல ஆண்டாள் சொல்கிறாள், நாங்கள் எத்தனை பேர், நான் மட்டும் வரவில்லை, சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து, உன் வீட்டு வாசல்ல தானே இத்தனை பேரும் காத்து கொண்டிருக்கிறோம், மற்ற எல்லாரும் வந்து விட்டார்கள், நீ ஒருத்தி வந்தால்தான் எங்கள் ஒரு குலத்துக்கே எங்களுடைய கோஷ்டிக்கே ஒரு பொலிவு சேரப்போகிறது, நீதான் பொற்கொடி, நீதான் கோவலர்தம் பொற்கொடி, கண்ணனுக்கு ரொம்ப தகுந்த பெண்ணா. சீதையும் ராமரையும் பற்றி சொல்லும் போது அவர்கள் வயதிலும் சரி, அழகிலும் சரி, குணங்களிலும் சரி, நடத்தையிலும் சரி ஒத்தவர்களாக இருப்பாளாம். துல்லியசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லக்ஷணாம் ராகவோர்ஹதி வைதேகீம் தம்சேயம் அசிதேக்ஷணான ஹனுமானே கொண்டாடுறார். சீதைக்கு ராமன் தான் தகுந்தவன், ராமனுக்கு சீதை தான் தகுந்தவளாம் எல்லா விதத்திலும். அதை போல் இந்த பெண் கண்ணனுக்கு எல்லா விதத்திலும் தகுதி உடையவள். அவனும் ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கு, இவளும் கோவலர்தம் பொற்கொடி, அவளும் அழகனாக இருக்கிறான், இவளும் தான் புற்றரவலகுல் புனமையிலேன்னு அழக அழகியாக இருக்கிறாள். அப்ப எல்லா விதத்திலும் தகுதி உடையவள் நீதான், அதனால தான் உன் வீட்டு வாசல்ல வந்து காத்து கொண்டிருக்கிறோம். நுண் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட வந்த இடத்துல நாங்கள்லாம் பகவானை பத்தி எவ்வளவு பாடுகிறோம், அதெல்லாம் கேட்டும் கூட நீ வாயே திறக்க மாட்டேன் என்கிறாயே. முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருள். சிற்றுவது அப்படின்னா ஒரு சின்ன அசைவு காட்டுவது, பேசுவது எதுவுமே பண்ணலையாம். ஒரு உடம்ப அசைச்சு காட்ட வேண்டாமா, ஒரு வாயால வருகிறேன்னு சொல்ல வேண்டாமா? சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி, நீ ரொம்ப பெரிய இடத்துல பிறந்த பெண், அதனால எங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாய் போலிருக்கிறது. நீ எற்றுக்கு உறங்கும் பொருள், நீ எதற்காக இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? இன்னும் யாரான வந்து அழைக்க வேண்டுமா? இல்ல கிருஷ்ணன் வந்து நம்மளை அழைக்க வேண்டுமா? எதற்காக காத்து கொண்டிருக்கிறாய்? இங்கிருக்கும் நாங்கள் அனைவரும் வந்துவிட்டோம், வந்து உன்னைத்தான் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறோம், நீயும் வந்து எங்களோடு சேர வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே கோவலர்தம் பொற்கொடி என்று எல்லா மாடுகளையும் சரியான காலத்திலே கறந்து யாரெல்லாம் பகைவர்களோ அவர்களோடு நேர போய் யுத்தம் செய்து வெல்லக்கூடிய வலிமை படைத்தவர்களான வர்ணாசிரம தர்மத்தை சரிவரச் செய்யக்கூடிய கோவலன், அந்த கோவலனுடைய மகனான ஒரு பெண்ணை எழுப்பிய பாசுரம் தான் இன்றைய பாசுரம். இதிலே கீழே ரெண்டு மூணு ஒற்றுமைகள் பார்த்தோம் ராமாயணத்தோடு. இன்னும் ஒரு முக்கியமான ஒற்றுமை பார்க்கலாம். சுத்தத்து தோழிமால் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாடுன்னு இருக்கோ இல்லையோ. ஒரு பெண்ணினுடைய வீடு, அந்த வீட்டு வாசல்ல கதவுக்கு வெளியில முத்தம்னு இருக்குமோ இல்லையோ, அதெல்லாம் இன்னைக்கு யாரும் பார்க்கறதே கிடையாது. அந்த முத்தம்ங்கிற இடத்துல கோபிகைகள் எல்லாம் வந்து சேர்ந்து விட்டார்கள், முகில்வண்ணன் பெயரை பாடுகிறார்கள். இதுதான் இந்த இடத்துல உள்ளது. இதே போல ராமாயணத்துல யோசிச்சு பாருங்க, இந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு பதிலாக தசரதனுடைய மாளிகை அயோத்தின்னு வச்சுக்கோங்க.
அங்க எல்லா கோபிகைகளும் வந்து சேர்ந்தார்களா? அதை போல் யார் வந்து சேர்ந்தார்கள் என்றால் தேவதைகள் அனைவரும் வந்து தசரதன் வீட்டு வாசலிலே வந்து நிற்கிறார்கள். எதற்கென்றால் தசரதன் புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுகிறார். ததஹ பிராக்கிரமதிஷ்டிம் தாம் புத்ரீயாம் புத்திரகாரணாத் ஜுஹாவாக்னௌ ச தேஜஸ்வி மந்திரதிருஷ்டேன கர்மணா பகவன்ஸ்தத் பிரசாதேன ராவணோ நாம ராட்சசः சர்வான்னோ பாததே வீரியாத் சாசித்தும் தம் ந சக்னுமஹா. எல்லாரும் கூடினாளா? அப்ப நின் இந்த பெண்ணினுடைய முத்தத்துல கோபிகைகள் கூடினது போல் தசரதனுடைய புத்திரகாமேஷ்டி யாகத்தில் அவர் ஆகுதி கொடுக்க போகிறாரோ இல்லையோ, அந்த ஹவிஸை ஏற்றுக்கொள்வதற்காக இந்திரன், சந்திரன், குபேரன், வருணன், குபேரன், அவர் இவர் எல்லா தேவதைகளும் வந்திருக்கிறார்கள். சிவபெருமான் வந்திருக்கிறார், பிரம்மா வந்திருக்கிறார். இத்தனை பேரும் முற்றம் புகுந்து தசரதனுடைய வீட்டு முற்றத்திலே வந்த தேவதைகள் எல்லாம் கூடிவிட்டார்கள். கூடி என்ன பேசினார்கள்? முகில்வண்ணன் பேர் பாட பகவானை பத்தி ஸ்தோத்திரம் செய்தார்கள். எதற்குனால் முதல்ல பண்ணல, பிரம்மா இருந்தாரோ, நான்முக கடவுளான பிரம்மா, அவரை பிடித்து கொண்டார்கள் அனைவரும். நீர் தான் ராவணனுக்கு வரம் கொடுத்தீர், எதனாலும் மரணம் ஏற்படாதுன்னு வரத்தை கொடுத்து வச்சிருக்கீர். அந்த வரத்தை வைத்து அவன் எவ்வளவு எங்களை துன்புறுப்படுத்துகிறான், உலகத்துல தர்ம காரியமே நடக்க விடாமல் ரிஷிகளையும் துன்புறுத்துகிறான் ராவணன். இதிலிருந்து எப்படி நாம் விடுதலை பெறுவது, எப்படி அவனை நாம் அழிப்பதுன்னு தேவர்களெல்லாம் பிரம்மாவை கேட்டார்கள். அப்ப பிரம்மா சொல்றார், அப்படியா, அது ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ராவணன் இடத்துல வரம் கேட்கும் போது எதுனாலையுமே எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, ராட்சசர்களால் வரக்கூடாது, அசுரர்களால் வரக்கூடாது, தேவர்களால் வரக்கூடாது, கந்தர்வர்களால் வரக்கூடாது எல்லாம் கேட்டார். ஆனா நரர்கள் மனிதர்களால வரக்கூடாதுன்னு கேட்க விட்டுட்டாராம். அதே போல குரங்குகள் வானரங்களால் வரக்கூடாதுன்னு கேட்க விட்டுட்டாராம். ஏன் விட்டார்னால், மனுஷனுக்கு என்னைக்கு இவ்வளவு சக்தி வந்து என்னை வந்து அழிக்க போகிறான்ங்கிற கர்வம். தேவர்கள் கந்தர்வர்கள்னா கொஞ்சம் சக்தி படைத்தவர்கள், அவர்களாவது அழிப்பதற்கு முயற்சி செய்யலாம். மனுஷர்களெல்லாம் ஒரு பொருட்டே அல்லன்னு ராவணனுக்கு எண்ணம். அதனால நரர்கள் வானரர்கள் இவர்களை தவிர யாருமே என்னை கொல்லக்கூடாதுன்னு ராட்ச ராவணன் கேட்டிருந்தான். அதனால இப்ப பிரம்மா சொல்றார், ஒரே வழிதான் இருக்கு. தஸ்மாத் ச மானுஷாத் வத்யா மிருத்யுர் நான்யோஸ்ய வித்யதே, யாரோ ஒரு மனுஷ்யன்தான் அவனை கொல்ல வேண்டும் என்று பிரம்மா அவர்களுக்கு சொல்லுகிறார். அப்ப யாரை கொல்றது யாரை கொல்றதுனால் அனைவருமாக சேர்ந்து பகவான் நாராயணனை குறித்து ஸ்தோத்திரம் செய்தார்கள். உடனே பகவான் அங்கு தோன்றுகிறார். ஏதஸ்மின் அந்தரே விஷ்ணுஹு உபயாதோ மகாத்யுதிஹி சங்கச்சக்கர கதாபாணிகி பீதவாசா ஜெகத்பதிஹி. தன்னுடைய அழகான ஆடை அணிகலன்களோடு சங்கச்சக்கரங்களை தரித்து கொண்டு பகவான் தோன்றுகிறார். எல்லாரும் அவரை ஸ்தோத்திரம் பண்ணி, எங்களுக்கு வேற வழியே தெரியவில்லை, நீர்தான் உலகில் போய் பிறந்து அவதாரம் செய்து ராவணனை எங்களுக்காக கொல்ல வேண்டும் என்று அந்த முத்தம் தசரதனுடைய யாகத்துக்காக முத்தத்தில் எல்லாரும் கூடியிருந்தார்களே, அந்த இடத்துல தான் முகில்வண்ணன் பேர்பாட பகவானுடைய நாமத்தை பாடி நீதான் ரட்சிக்கணும்னு பிரார்த்தித்தார்கள். அதற்கு இணங்கத்தான் பகவான் வந்து தசரதனுக்கு குமாரனாக பிறந்தார். சகிதேவை ருதீர்ணஸ்ய ராவணஸ்ய வதார்த்திபிஹி அர்த்திதோ மானுஷே லோகே ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹா. தேவர்கள் பிரார்த்தனைக்கு இணங்கத்தானே பகவான் வந்து அவதரித்தார். அதுதான் ஒற்றுமை. இந்த பொற்கொடியினுடைய முற்றத்திலே கோபிகைகள் எல்லாரும் வந்து முகில்வண்ணன் பேரை பாடினார்கள். இந்த கோபிகை வந்து சேர வேண்டும் என்பதற்காக ராமாயணத்திலே தசரதனுடைய முத்தத்திலே ஹவிர்பாகத்தை வாங்க வந்த தேவர்கள் அனைவரும் அங்கிருந்தே பகவான் நாராயணனை ஸ்தோத்திரம் செய்து நீர்தான் அவதரித்து எங்களுக்கு ராவணனை கொன்று கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். இது இந்த பாசுரத்தில் இருக்கக்கூடிய ராமாயண கதை, ராமாயண சரித்திரத்தின் ஒற்றுமை. இதேபோல் ஒவ்வொரு பாசுரத்திலும் மனத்துக்கினியான ராமனை பற்றி ஆண்டாள் எப்படி பாடியுள்ளாள் என்று தொடர்ந்து அனுபவிக்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். கத்துக்கரவை கணங்கள் பலகரந்து செத்தார் திரளழியச் சென்னு செருச் செய்யும் குத்தமொன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புத்தரவல்குல் புனமையிலே போதராய் சுத்தத்துத் தோழிமாரெல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எத்துக்குறங்கும் பொருள் ஏலோரெம்பாவாய்.